உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பணச்செலவுகளில்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். தேங்காயை திருகி அதனுடைய பாலை எடுத்துக்கொண்டு ஊற வைத்த கசகசாவை எடுத்து மிக்சியிலிட்டு அதனுடைய பாலையும் எடுத்துக்கொண்டு மதியம் சாப்பிடுகின்ற வேளையிலே சூடான முதல் பிடி அன்னத்தோடு இது தேங்காய் பால் கசகசா பால் இரண்டையும் கலந்து சிறிது உப்பிட்டு சாப்பிட்டு வருகையிலே வயிற்று புண்களை வேறிருப்பதாக இது விளங்கும். த டியோடினல் அல்சர் என்று சொல்லக்கூடிய குடல் புண்ணை ஆற்றக்கூடிய வன்மை இந்த தேங்காய்பால் கசகசா பாலுக்கு உண்டு. அது மட்டும் அல்லாமல் இந்த டயரியா என்கின்ற பேதியை நிறுத்தி மலத்தை கட்டுவது மட்டுமல்லாமல் தாதுவை அபிவிருத்தி செய்யக்கூடியதாகவும் இந்த தேங்காய்பால் கசகசா பால் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அகத்தி கீரை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற ஒன்று. இந்த அகத்தி மரத்தினுடைய வேர் பட்டை, அகத்தி மரத்தினுடைய பட்டை இரண்டில் எது கிடைத்தாலும் அல்லது இரண்டிலும் சம அளவு எடுத்து சூரணித்து வைத்துக்கொண்டு அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரை ஒரு டம்ளர் நீரில் இட்டு காய்ச்சி சிறிது இனிப்பு சேர்த்து அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது காய்ச்சலை அது தணிக்கச் செய்வதாக விளங்கும். பசியின்மையை அது போக்கச் செய்வதாக திகழும். பித்தத்தை வெளித்தள்ளக்கூடியதாக இந்த அகத்தி மரப்பட்டை தீநீர் விளங்கும். அதிதாகத்தை தணிக்கக்கூடியதாகவும் இது மருந்தாகி பயன் தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அக்யுலேரியா அகலோச்சா, அக்யுலேரியா அகலோச்சா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, த அலோ வுட் என்றும் சொல்லப்பெறுவது, அகில் கட்டை என்று தமிழிலே பெயரை பெற்றிருப்பது, அகரு என்று தெலுங்கு பாஷையிலேயும் வடமொழிகளிலேயும் மற்ற இந்திய மொழிகளிலேயும் அகரு என்று செப்பப்படுகின்ற ஒன்று அகில் கட்டை. இந்த அகில் கட்டை சாம்பிராணியைப் போல மணத்தை தரக்கூடிய ஒன்று. இது ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனுடைய மணத்தை முகர்வதனாலேயே மூக்கு அடைப்பு, சளி, இருமல் இவற்றையெல்லாம் போக்கி சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய மணம் இளமையை தருவதாக நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மணத்தை முகர்வதாலேயே ஒரு இளமை திரும்புகிறது, அதாவது எண்ணத்திலே இளமையை மாற்றுகிறது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு கொலகோக் என்கின்ற வகையிலே பித்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாக, அதனாலே பசியை தூண்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. டி அப்சார்பன்ட் என்கின்ற வகையிலே வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே புறமருந்தாகவும் உள்மருந்தாகவும் இந்த அகில் நமக்கு பயன் தருகிறது. சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகளிலே இந்த அகில் விற்கக்கூடிய ஒன்று. இந்த அகில் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அகில் கட்டையை பயன்படுத்தி நீர்க்கோவை, தலைபாரம், மூக்கடைப்பு, மேக நோய்கள் இவற்றை போக்கக்கூடிய ஒரு மேல் பூச்சி தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அகில் கட்டையின் பொடி, அதிமதுர பொடி, நல்லெண்ணெய், கடுக்காய் பொடி, பசும்பால். ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் அகில் கட்டை பொடி சேர்த்துக்கலாம். அகில் கட்டை சந்தனக்கட்டை மாதிரி நமக்கு நாட்டு மருந்து கடையில இந்த மாதிரி செதில்களா கிடைக்கும். இதை வாங்கி நம்ம பொடி பண்ணிக்கணும். நம்ம ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டோம்னா அகில் கட்டை பொடி ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு நம்ம அதிமதுர பொடி சேர்த்துக்கலாம். கடுக்காய் பொடி இரண்டு கிராம் அளவுக்கு சேர்க்கலாம். அதிமதுர பொடி, அகில் பொடி, கடுக்காய் பொடி இவை மூன்றும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம இதோட நம்ம பசும்பால் சேர்க்கணும். இதோட நம்ம பசும்பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிட்டு சிறு தீயில வச்சு நம்ம இதை தைலமா காய்ச்சணும். இந்த தைலத்தை நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இது ஐந்து சொட்டுக்கள் உள் மருந்தாகவும் அதே மாதிரி நம்ம தலை குளிக்கிறதுக்கான மருந்தாகவும் இதை யூஸ் பண்ணலாம். வாரம் இருமுறை இந்த தைலத்தை தேய்ச்சி நம்ம தலை குளிச்சுட்டு வரும்பொழுது மூக்கடைப்பு, தலைபாரம், நீர்க்கோவை போன்ற பிரச்சனைகள் சரியாகும். நம்ம இந்த பேஸ்ட் எல்லாம் பாலோட சேர்த்து மிக்சியில அரைச்சிட்டு அதுக்கப்புறமும் நல்லெண்ணெயோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு தைலம் ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த பால் திரிஞ்சு அதுக்கப்புறம் அது நெய்ய மாறும். அது வரைக்கும் நம்ம சிறுத்தீயில வச்சு தைலம் காய்ச்சணும். அகில் கட்டை நம்ம உடல் தசைகளை பலப்படுத்துவதற்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம்.
அகில் கட்டைகளை சந்தனம் போல இழைச்சிட்டு அந்த பசையை உடல்ல தேய்ச்சி குளிச்சுட்டு வரும் பொழுது தளர்ந்த தசைகள் இறுகும். அதே மாதிரி நம்ம சாம்பிராணி புகை போடும் பொழுது அகில் கட்டையும் சேர்த்து நம்ம புகைச்சோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் வெளியேறும். நுண்கிருமிகளால வரக்கூடிய நோய்கள் தடுக்கப்படும். இதெல்லாம் இப்ப குழம்பு பதத்துல வந்திருக்கு. இது முறிஞ்சி மணற்பதமா வர வரைக்கும் நம்ம தைலத்தை காய்ச்சணும். இது நம்ம கொஞ்சம் விட்டோம்னா கூட அடிப்பிடிச்சுக்கும். அதனால விடாம கிளறிட்டே இருக்கணும். இப்போ இது பதம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இதுல இருக்கக்கூடிய ஈரத்தன்மை முழுமையா போயிட்டு மணற்பாங்கா வரணும். அப்பதான் எண்ணெய் கெட்டு போகாம இருக்கும். இதை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அகில் கட்டை தைலம் தயாராயிடுச்சு. இது நம்ம வடிகட்டிடலாம். அகில் கட்டை, கடுக்காய் பொடி, அதிமதுரம், பசும்பால், நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது மூக்கடைப்பு, தலைபாரம், நீர்க்கோவை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் மேக நோய்களை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
தளர்ந்த விருத்தினருக்கு ஆகும் தக்க மணத்தால் உழைந்த சுரங்களும் விட்டு போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த அகிலை பற்றி சொல்லுகின்ற பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அதாவது தசைகள் தளர்ந்து சுருக்கம் பெற்று அழகு குறைபாடு ஏற்படுகின்ற நிலை வயது முதிர்ந்த போது அந்த தளர்ந்த தசைகளை இருக்கக்கூடிய தன்மை உடையது இதனுடைய மனமே. தளர்ந்த தசைகளை இது கெட்டிப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. விருத்தருக்காக, விருத்தர் என்று சொல்லுகின்ற பொழுது வயோதிகர், முதியவர்கள், அவர்களுக்கு இது ஆகும். அந்த தசைகளை கெட்டிப்படுத்தக்கூடிய தன்மை இதனுடைய அகிலனுடைய மனத்துக்கு உண்டு என்று அந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அந்த மனத்தை முகர்வதனாலேயே அவர்களுக்கு இளமையை பெற்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. இதை மேலே பயன்படுத்துகின்ற பொழுது இறுகிய தசையை நாம் பெறக்கூடிய நிலையை இது தருகிறது. தளர்ந்த தசைகளை இருக்க பண்ணி இது இறுகிய தசைகளை தந்து அழகிய தோலை நமக்கு தரக்கூடியதாக விளங்குகிறது. இதை தைலமாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது நாசியை பற்றிய, அதாவது சுவாச கோளாறுகளை வேறிருக்கக்கூடியதாக விளங்குகிறது. தலையை வலியை போக்கக்கூடியதாகவும் தலையிலே இருக்கின்ற பொடுகு போன்ற கிருமிகளை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த அகில் கட்டை தைலம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, வாரம் ஒரு முறை சாம்பிராணியோடு இந்த அகில் கட்டை தூளை புகையாக புகைப்பதனாலே வீட்டிலே இருக்கின்ற கிருமிகள் அத்துணையும் வெளியேறி இந்த வைரஸ் என்று சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத நோய்களை வீட்டுக்குள் வர ஒட்டாமல் செய்யக்கூடிய புகையாக இது விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அகில் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.